தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வு வரும் ஜனவரி 6, 7 ஆகிய தினங்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துரதிருஷ்டவசமாக கனமழையாலும் வெள்ளத்தாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதும், இம்மாவட்டங்களில் இயல்பு நிலை இன்னும் முற்றிலுமாக திரும்பவில்லை என்பதும் நாம் அனைவரும் அறிந்ததே. இம்மாவட்டங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழக அரசு பணி தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர். கடந்த 3 வார காலமாக அவர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் நிலையில் குறிப்பிட்ட தேர்வுகளை நடத்துவது முறையானதாக இருக்காது என்பதோடு தென் மாவட்ட இளைஞர்களுக்கு அநீதி இழைப்பதாகவும் அமையும். ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான தேர்வுகளை ஒத்திவைக்குமாறு பலமுறை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் இதுவரை அது குறித்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. அதே நேரம் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் 7/1/2024 அன்று நடத்தவிருந்த பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமைய ஆசிரியர் பணிக்கான தேர்வு தென் மாவட்டத்தில் உள்ள வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அதாவது TNPSC ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வையும் மறு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட இளைஞர்கள் தேர்வுக்கு தயாராக முறையான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை பாஜக சார்பாக கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.